வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை வைத்து இனவாதத்தை தூண்ட முயற்சிக்க வேண்டாம். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு பாதாள உலக குழுக்களோடு தொடர்பு. பதினொரு மாதங்களில் ஆறாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட இணைய குற்றச் சம்பவங்கள். சிறுவன் வன்புணர்வு, இராணுவ வீரருக்கு பதினைந்து வருட சிறை. போக்குவரத்து விதிமீறல் அபராதங்களை ஆன்லைனில் செலுத்தும் வசதி விரைவில். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை வைத்து இனவாதத்தை தூண்ட முயற்சிக்க வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். எம்முடைய அரசாங்கத்தை ஜனநாயக ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ வீழ்த்த முடியாது. இதனால் இனவாதத்தை தூண்டி இந்த ஆட்சியை கவிழ்க்க சிலர் விரும்புகிறார்கள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரோடு கலந்துரையாடி ஒரு நடந்த விடயங்களை அறிக்கையாக சமர்ப்பிக்குமாறு கூறியிருக்கிறேன். நிர்மாணிக்கப்பட்ட சிலையை அகற்றவோ மேலும் கட்டுமான வேலைகளை செய்யவோ அல்லது வேறு எவ்வித செயற்பாடுகளிலும் ஈடுபட வேண்டாம் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. எனவே இந்த பிரச்சனை முடிந்துவிட்டது. இவ்வாறு இருக்க அனுமான் தீ வைத்ததைப் போல தற்போது இந்த பிரச்சனையை இனவாதமாக மாற்றி தீ வைக்க சிலர் முயல்கிறார்கள். நாங்கள் இனவாதத்துக்கு மீண்டும் இடமளிக்க மாட்டோம் என்று உறுதியாக கூறிக்கொள்கிறோம். நாம் மட்டுமல்ல, இந்த நாட்டின் பௌத்த மக்களும் அதற்கு இடமளிக்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு பாதாள உலக குழுக்களோடு தொடர்பு உண்டு என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குற்றம் சுமத்திய விவகாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அண்மையில் இந்தோனேசியாவில் இருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட திட்டமிட்ட குற்ற கும்பல்களைச் சேர்ந்த சந்தேக நபர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த விசாரணையின் போது நாமல் ராஜபக்சவுக்கு அவர்களோடு தொடர்பு இருந்தமை தெரிய வந்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். பாதாள உலக குழுக்களோடு நாமலுக்கு காணப்படும் தொடர்பு குறித்து தற்போது விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். பாதாள உலக குழுக்களோடு காணப்படும் தொடர்பு குறித்து எதிர்வரும் காலத்தில் வெளிப்படுத்த முடியும் என்றும் விசாரணையின் பின்னர் அவற்றை வெளியிடுவோம் என்றும் அவர் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் எவரும் போதைப்பொருள் விற்பனை செய்யவில்லை என்றும் எங்கள் தரப்பு மீது குற்றம் சுமத்த வேண்டாம் என்றும் அவர் தெரிவித்தார். கஞ்சா சுரங்க சொத்தி உபாலியின் மகன் போன்றவர்கள் பற்றி தம்மால் கூற முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கையில் கடந்த பதினோரு மாதங்களில் அதிகமான இணைய குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழுவின் பொறியியலாளர் சாருக தமனு போல தெரிவித்தார். ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியின் போது அவர் இதனை தெரிவித்தார். அதன்படி கடந்த பதினோரு மாதங்களில் ஆறாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட குற்றச்சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவித்தார். அதன்படி பதிவான வழக்குகளில் முப்பத்தைந்து வழக்குகள் சிறுவர்களை உள்ளடக்கியதாக சாருக தமனு போல சுட்டிக்காட்டினார். போக்குவரத்து விதிமீறல் அபராதங்களை ஆன்லைனில் செலுத்தும் வசதி விரைவில் நாடு முழுவதும் நடைமுறைக்கு வரும் என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். போக்குவரத்து அபராதங்களை ஆன்லைனில் செலுத்தும் வசதி டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்குள் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவித்தார். பத்து வயது சிறுவனை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட இராணுவ வீரருக்கு பதினைந்து வருட கடூழிய சிறை தண்டனை வழங்க மொனராகலை மேல் நீதிமன்ற நீதவான் நலிந்த கேவாசம் வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டார். தற்பொழுது பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட முப்பத்தி மூன்று வயதுடைய முன்னாள் இராணுவ வீரர் ஒருவருக்கு இவ்வாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கிரிக்கெட் விளையாடுவதற்காக வந்த சிறுவனை குறித்த இராணுவ வீரர் அருகிலுள்ள முன்பள்ளி கட்டிடத்துக்கு அழைத்துச் சென்று அங்குள்ள விளையாட்டு அறையில் வைத்து கடுமையான பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கியதாக தெரிய வருகிறது. இது தொடர்பில் குறித்த சிறுவன் தாயிடம் கூறியதை அடுத்து தாயார் போலீசில் முறைப்பாடு செய்தார். அதற்கமைய உடனடியாக செயற்பட்ட வடகும்புரை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சுனில் திசாநாயக்க சந்தேக நபரை கைது செய்து பாதிக்கப்பட்ட சிறுவனை வைத்திய பரிசோதனைக்கு வைத்தியசாலையில் அனுமதித்தார். பல மருந்து வகைகளுக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் விரைவில் வெளியிடப்படும் என்றும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் காசாவுக்கான இருபது அம்ச தீர்மானத்துக்கு ஆதரவாக ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபை வாக்களித்துள்ளது. இந்த திட்டத்தில் சர்வதேச நிலைப்படுத்தல் படையை நிறுவுவதும் அடங்கும். இதற்கு பல பெயர் குறிப்பிடப்படாத நாடுகள் பங்களிக்க முன்வந்துள்ளதாக அமெரிக்கா கூறுகிறது. இந்த தீர்மானத்தை இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் சோமாலியா உட்பட பதிமூன்று நாடுகள் ஆதரித்துள்ளன. இந்த முன்மொழிவுக்கு எதிராக யாரும் வாக்களிக்கவில்லை. எனினும் ரஷ்யாவும் சீனாவும் வாக்களிப்பில் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் குறித்த தீர்மானம் பலஸ்தீனியர்களின் உரிமைகள் மற்றும் கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறிவிட்டதாக கூறி கமாஸ் அந்த தீர்மானத்தை நிராகரித்துள்ளது. இந்த திட்டம் காசா பகுதியில் ஒரு சர்வதேச பாதுகாப்பு பொறிமுறையை திணிக்கிறது என்று கமாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது.